அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால் electromagnetic wave. So electromagnetic வேவ்ங்கிறது மின்காந்த அலைகள் என்று கூறுவோம். இது அனைத்து இடங்களிலும் பயன்படுகிறது. அந்த மின்காந்த அலைகள் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்னா என்ன அப்படின்னு இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்னா என்னங்கிற இன்ட்ரோடக்ஷன். ஸோ முதல்ல வேவ்னா என்னன்னு பார்ப்போம். ஸோ வேவ்னா என்னென்னா அலைகள்னு சொல்கிறோம். ஸோ ஒரு பால் இருக்குது அல்லது ஒரு கயிறு இருக்குது. ஸோ அதை பிடிச்சி இழுக்கிறோம். ஸோ இழுக்கும்போது ஒரு ஆசிலேஷன், ஒரு அதிர்வு ஏற்படுகிறது. ஸோ அதுதான் வந்து நாம் அலைகள்னு சொல்கிறோம். அதை வந்து ஆசிலேஷன் அல்லது வேவ்னு சொல்கிறோம். ஸோ இந்த வேவில் எத்தனை டைப் ஆஃப் wave இருக்குதுன்னு பார்த்தோம்னா, ஸோ முதல்ல மெக்கானிக்கல் wave. ஸோ மெக்கானிக்கல் வேவுங்கிறது என்ன டைப்புனா, முதல்ல sound wave சொல்லுவோம். ஸோ sound வேவ்னா இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ பேசுகிற sound wave உங்களுக்கு கேட்குது. ஸோ அது வந்து ஒரு மெக்கானிக்கல் wave. அதாவது நம்ம ஸ்பீக்கர்லேருந்து sound வரும்போது ஒரு அதிர்வை ஏற்படுத்தும். ஸோ அதனால் அதெல்லாம் மெக்கானிக்கல் வேவ்னு சொல்லுவோம். ஸோ அடுத்து பார்த்தோன்னா ஓசனிக் wave, அதாவது கடல் அலைகள் மூலமாக ஏற்படுறது, தண்ணி வழியாக ஏற்படுறது. ஸோ தண்ணியில் ஒரு சின்ன கல்லை தூக்கி போட்டோம்னா அது ஒரு அலை வடிவில் ப பரவும். ஸோ இதுவும் ஒரு மெக்கானிக்கல் wave. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா wave ஆன் ஸ்ட்ரிங். ஸோ ஒரு கயிறு கட்டியிருங்க, அது ஒரு ஸ்ப்ரிங் இருக்குது. ஸோ அதில் ஒரு ஆசிலேஷன் நடக்கும்போது அதில் ஒரு wave ஏற்படுறது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம்னா electromagnetic wave. So electromagnetic வேவுக்கு உதாரணம் சொன்னோம்னா light wave. ஸோ நம்ம வெளிச்சம் சொல்கிறோம், அந்த வெளிச்சம் போனால் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவை சேரும். அடுத்து பார்த்தோம்னா U V ray. So U V light புற ஊதா கதிர்கள் என்று சொல்லுவோம். ஸோ அதுவும் ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவை சேரும். ஸோ அதே மாதிரி எக்ஸ்ரே. ஸோ எக்ஸ்ரேவும் ஒரு electromagnetic wave. So x-ray வச்சு தான் நாம் என்ன பண்ணுறோம், நம்ம உடம்பில் உள்ள எலும்புகள் எப்படி சரியாக இருக்கா இல்லையா, எங்கே உடை உடைந்திருக்கா இல்லையாங்கிறத பயன்படுத்துறதுக்கு நாம் எக்ஸ்ரே எடுக்கிறோம். இது எல்லாத்துக்கும் நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ அதுக்கடுத்து பார்த்தா மேட்டர் wave. ஸோ மேட்டர் வேவ்ங்கிறது எலக்ட்ரான் wave. ஸோ ஆட்டத்தில் எலக்ட்ரான் இருக்குது, அந்த எலக்ட்ரான் மூலியமாக உருவாகிறது. ஸோ அந்த மேட்டர் வேவ்னு சொல்லுவோம். ஸோ இப்போ என்னென்னா, what is electromagnetic theory? So electromagnetic தியரின்னா என்ன, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்னு என்னென்னு பார்த்தோம். ஸோ அதில் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரின்னு என்னென்னு எடுத்துட்டோம்னா, ஸோ அதை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரியை நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு so Coulomb law and Gauss law explain the electric field and force. So இந்த கூலும் லா என்ன சொல்லுதுன்னா, ஸோ ஒரு ரெண்டு சார்ஜ் இருந்துச்சுன்னா அந்த ரெண்டுக்கு இடையில உள்ள ஒரு அட்ராக்ஷன் ஆர் ரெப்பல்ஷன் ஃபோர்ஸ் இருக்கும். ஸோ அதே தான் காஸ் லா அதனுடைய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரி பிரகாரம் அந்த எலக்ட்ரிக் ஃபீல்டு எவ்வளோ தூரம் இருக்குங்கிறத ஸோ அந்த காஸ் லா எக்ஸ்பிளைன் பண்ணும். ஸோ அதே மாதிரி Ampere law and Faraday's law, so இதெல்லாமே அந்த Magnetic filed அதனால் எவ்வளோ ஃபோர்ஸ் ஏற்படுது. ஸோ ஃபாரடேஸ் லா பார்த்தோம்னா இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டில், அதாவது காந்த விசையில் மாற்றம் ஏற்பட்டால் அதுலேருந்து எப்படி எலக்ட்ரிக் ஃபீல்டு உருவாகுங்கிறத ஸோ இந்த ஃபாரடே லா விளக்குது. ஸோ இந்த எல்லா லாவுமே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரியை எக்ஸ்பிளைன் பண்ணுது. அதே மாதிரி மேக்ஸ்வெல்லும் இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரியை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு அவரும் பல தியரி எல்லாம் வந்து வடிவமைச்சிருக்காரு. ஸோ இந்த மேக்ஸ்வெல் வேவோடைய ஈக்குவேஷனுடைய ப்ரொடிக்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ ஏற்கனவே Electromagnetic Wave அதில் வந்து டைம் வேரி ஆக ஆக எலக்ட்ரோ மேக்னெட்டிக் wave ஸோ அதனுடைய ஸ்பேஸில் அந்த wave சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதே மாதிரி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவோட ஸ்பீடு எப்படி சேஞ்ச் ஆகுது. ஸோ அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவோட ஸ்பீடு light டோட ஸ்பீடுக்கு ஈக்குவலாக இருக்கும். So three into ten power eight metre per செகண்டில் ஸோ light ட்ராவல் பண்ணுதுன்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதே சேம் ஸ்பீடில் தான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவும் ட்ராவல் பண்ணும். ஸோ இதனுடைய இதனோட கன்க்ளூஷன் என்னன்னா, ஸோ light டும் ஒரு Electromagnetic Wave தான். ஸோ light ட்ராவல் பண்ணது Electromagnetic Wave வழியாக தான் லைட்டே ட்ராவல் பண்ணுது. ஸோ ஃபோட்டானுங்கிற light நாம் சொல்கிறோம். ஸோ ஃப்ராங்க் ஹெர்ட்ஸுங்கிறவர் பார்த்தோம்னா இந்த எக்ஸ்பெரிமெண்டலாக இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி ஸோ அதை வந்து எப்படி ட்ராவல் பண்ணுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் wave எப்படி டிஸ்கவர் பண்ணாங்கன்னா, ஸோ எலக்ட்ரோ மேக்னெட், ஸோ அதிலேருந்து தான் நமக்கு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் தியரியை நாம் சொல்ல முடியும். So electric field or magnetic field, so எந்த ஃபீல்டு இருக்குன்னு சொன்னோம்னா ரெண்டு ஃபீல்டுமே சேர்ந்துருக்கு. ஸோ அதனால தான் இதை வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்னு சொல்கிறோம். So time vary magnetic field so give rise to an electric field. So time மாற மாற இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டும் மாறும். அதை அதை பேஸ் பண்ணி எலக்ட்ரிக் ஃபீல்டும் சேஞ்ச் ஆகும். So magnetic field can produce a electric field. இதுதான் ஃபாரடே கண்டுபிடிச்சார். மேக்னெட்டிக் ஃபீல்டாக மாற்றினோம்னா அதுலேருந்து எலக்ட்ரிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் பண்ண முடியும். So Maxwell produce propose the modification of Ampere law.
So time varying electric field so produce magnetic field. So அதே மாதிரியே எலக்ட்ரிக் ஃபீல்டை மாற்றினோம்னா அதுலேருந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு ப்ரொடியூஸ் பண்ணலான்னு ஸோ மேக்ஸ்வெல் ப்ரப்போஸ் பண்ணார். So new way to create magnetic field. So இது மேக்னெட்டிக் ஃபீல்டு கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு புது வழியாக இருக்குது. So also equation of electro magnetic system, அதுக்கான ஈக்குவேஷனையும் அவர் நிறையா கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஈக்குவேஷன் பிரகாரம் எலக்ட்ரிக் ஃபீல்டுக்கும் மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கும் என்னென்ன வேரியேஷன் பார்த்தோம்னா, so time varying magnetic flux. So magnetic ஃப்ளக்ஸை மாற்றினோம்னா அதுலேருந்து என்ன உருவாகும்னா time varying the magnetic field உருவாகும். ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் ஃபாரடேஸ் லா. அதுலேருந்து நாம் கரண்ட் உருவாகும். ஸோ டைம் வேரிங் மேக்னெட்டிக் ஃபீல்டில் டைம் வேரி பண்ணோம்னா so time varying electric flux, so அங்கே எலக்ட்ரிக் ஃபீல்டு நாம் உருவாகும். அந்த எலக்ட்ரிக் ஃப்ளக்ஸை நாம் வேரி பண்ணோம்னா அது அதுலேருந்து டைம் வேரிங் எலக்ட்ரிக் ஃபீல்டு உருவாகும். அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது ஆம்பியர் லா. ஸோ எலக்ட்ரிக் ஃபீல்டை நாம் வேரி பண்ணோம்னா அதுலேருந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு உருவாகும். ஸோ ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டுலேருந்து மேக்னெட்டிக் ஃபீல்டும் மேக்னெட்டிக் ஃபீல்டுலேருந்து எலக்ட்ரிக் ஃபீல்டும் உருவாகும். ஸோ ஒரு எம்சிக்யூ கொஷின். ஸோ இதில் எது எது எலக்ட்ரோ Magnetic wave? ஸோ நாலு ஆன்சர் கொடுத்துட்டாங்க. Sound wave, light wave, U V wave. So இதுக்கு both A, B and C. அதாவது sound வேவ்ங்கிறது மெக்கானிக்கல் wave. ஸோ light வேவும் யூவி வேவும் தான் electrical wave. So both B and C correct answer. So time varying magnetic field give rise to and magnetic ஃபீல்டில் டைம் வேரி ஆச்சுன்னா என்ன ஆகும்? Magnetic field, gravitational field, electric field, electro magnetic field. So நமக்கு தெரியும், மேக்னெட்டிக் ஃபீல்டு மாத்திரம் அதுலேருந்து எலக்ட்ரிக் ஃபீல்டு உருவாகும். So okay, thank you all. அடுத்த டாபிக் பற்றி நம்ம வேறு ஒரு நாளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.